மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ராகவன் வந்து வீரா கிட்ட வந்து பொய் சொல்லி பணம் எடுத்தத விஷயமா வந்து மாட்டிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே அறிவழகன் கிட்ட வந்து சவால் விடுறாங்க. நம்ம Veera Maaran எந்த தப்பும் செய்யலைங்கிறத நிரூபித்து காட்டுறேன்னு செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து டக்குன்னு வந்து இறங்குறாங்க கடையில். சரி நான் கலாய்க்கிறேங்கிறதுக்காக வந்து நீ மட்டும் கிளம்பி போயிடாத, வா கடைக்கு போகலாம் அப்படிங்கிறப்ப நீ போயிட்டுரு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அந்த சாட்சியை பார்க்குறதுக்காக போகிறாங்க. என்னென்னா ரொம்ப செழிப்பாக இருக்க போல் முகம் பூரா வந்து ஜொலி ஜொலிக்குது. ஆமாம் என்ன பிரச்சனை அப்படிங்கிற யாராவது உங்ககிட்ட மாட்டிக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்குறப்ப, டேய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா, நானும் எத்தனை நாள் தான் வந்து சும்மா இருக்கிறது, வாழ்க்கையில் வந்து செட்டில் ஆக வேணாமா, அது ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, அதை வச்சு முன்னேறிடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப நேராக வர்றப்ப உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீ காசை வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்புறப்ப கரெக்டாக வந்து மாறன் வந்து வர்றதை பார்த்தோன்னா வந்து டக்குன்னு வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகிறப்பயே பின்னாடியே மாறனும் வராங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் வந்து மாறன் வந்து ஒவ்வொரு தெரு போனாலும் கரெக்டாக மடக்கி மடக்கி நிற்கிறோன்னே டக்குன்னு வேகமாக ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ஓடுறப்ப வந்து கரெக்டாக அந்த அதிகாரி அறிவழகனுக்கு ஃபோனை போட்டு சொல்லிடுறாங்க, சார் இந்த மாதிரி மாறன் வந்து என்னை துரத்திக்கிட்டு வரான், நீங்கள் தான் வரணும் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோனை வச்சிடுறாங்க. சுற்றி முற்றி அப்பாடா மாறன் போயிட்டான்னு நினச்சி பார்த்தா திரும்பி பார்த்தா மாறன் வந்து நேருக்கு நேர் வந்து நிற்கிறாங்க. என்ன இங்கே பாரு, என்னை பார்த்து எதுக்கு பயந்து வர்ற, நான் ஒரே ஒரு கேள்வி தான் உங்ககிட்ட கேட்க போகிறேன், மற்றபடி உன்னை நான் தொந்தரவு பண்ண போகிறதுல எதுவுமே கிடையாது. என்ன அது அப்படின்னு, எதுக்காக என் மேலே வந்து நீ தேவையில்லாமல் பொய் சொல்கிற அப்படிங்கிறத மட்டும் சொல்லு. உன்னை யார் வந்து இந்த விஷயம்லாம் வந்து உன்கிட்ட காசை கொடுத்து செய்ய சொல்கிறாங்கிற ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டேன்னு ஏன் உன்னை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் நான் வந்து எப்படியும் எனக்கு இந்த உண்மை வந்து நான் கண்டுபிடிச்சிருவேன் இப்போ இன்னும் ஒரு 2 நாளில். அப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா நான் உனக்கும் வந்து கஷ்டம், நீ தேவையில்லாமல் உன் குடும்பத்தை விட்டுட்டு போய் வந்து உள்ளே போய் உட்காரணும், அது வேணாங்கிறதுக்காக தான் உன்னோட நல்லதுக்காக தான் நான் கேட்குறேன்னு மிரட்டினோன்னே இந்த பக்கம் வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் பார்த்தது தான் சொன்னேன். டேய் இங்கே பாரு, திரும்பியும் சொல்கிறேன், பொய் சொல்லாத, நான் முன்ன பின்ன பாண்டியனை பார்த்தது கூட கிடையாது, அது எனக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்து எதுக்காக நீ பொய் சொல்கிற, யார் உன்னை வந்து இது மாதிரி வந்து சொல்ல சொல்லி மிரட்டுறாங்க, அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு டக்குன்னு வந்து அந்த அதிகாரி வந்து கையை பிடிக்கிறாங்க. கையை பிடிச்சி தடுத்து நிப்பாட்டிட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கும் வந்து இஷ்டத்துக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்க, அவர்கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாதுல்ல அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள் சார், இது எல்லாமே பண்ணுறது நீங்கள் தான் எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே டே ஒன்று சொல்கிறேன் தெரிஞ்சுக்க, இந்த ட்ரெஸ்ஸு மட்டும்தான் உங்க வந்து உங்களை வந்து என்கிட்டேருந்து காப்பாற்றுது, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க நான் யாருங்கிறத பார்த்துருவோமா அப்படிங்கிறப்ப நீங்களாம் என்கிட்ட கூட நெருங்க முடியாது அப்படின்னோன்னா, சரிடா நான் வேணால் வந்து மோதி பார்த்துருவோமா அப்படிங்கிறப்ப அதுக்கு வேண்டிய அவசியம் கிடையாது, அது வர்றப்ப நானே வந்து நான் என்னோடய பலத்தை காட்டுறேன் அப்படின்னு மாறன் வந்து சொடக்கு போட்டுட்டு சொல்கிறாங்க. ஒழுங்காக அவர் பின்னாடியே இருந்துக்க, தனியாக என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறது என்ன விஷயத்தில் தெரிஞ்சு அப்புறம் தொலைச்சிருவேன் தொலைச்சுன்னு மிரட்டிட்டு செம்ம மாதம் போகிறாப்புலன்னே சொல்லலாம்.
அதுக்கப்புறமா வீரா வந்து கணக்கு வழக்கு எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக ராகவன் வந்து இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் வராங்க. வந்துட்டு இந்த மாதிரி துணி மடிக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு புதுசாக வந்து நாங்கள் ஒரு வந்து மிஷின் தயாரிச்சிருக்கோம், அதை வந்து நீங்கள் பார்க்குறீங்களா, எல்லா கடையிலையும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப சரி நல்லா தான் இருக்குது ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து கேட்குறாங்க ராமச்சந்திரன் கிட்டக்க. உடனே ராகவன் வந்து கேட்டோன்னே வந்து வீரா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நம்மளை நம்பி தான் வந்து நம்ம வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அப்போ அவங்க குடும்பத்தெல்லாம் வந்து எங்கே போகிறது, அதனால் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவங்களும் சந்தோஷமாக இருக்க வேணாமா, நம்மளை நம்பி இருக்கவங்களை நம்ம தான் வந்து கை தூக்கி விடணும் வாழ்க்கையில், இது வந்து காசு பணத்தை விட நம்ம மேலே வச்சுருக்க நம்பிக்கையை வந்து காப்பாற்றணும் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப வீரா சொல்கிறது கரெக்டு தான் ராகவா, பட்டு வந்து என்ன தான் இருந்தாலும் சும்மா வந்து மற்ற கடையிலலாம் எல்லோரும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம மட்டும் பின்னோக்கியே இருந்தோம்னா வந்து எப்போ ஜெயிக்கிறது அப்படிங்கிறப்ப சில விஷயம்லாம் எது முடிவு பண்ணணும்னு இருக்குது ராகவா, அப்படிலாம் முன்னாடியே யோசிச்சிருந்தா நான் வந்து இந்த அளவுக்கு வந்து வளர்ந்து இப்போ உன்கிட்ட வந்து பேசியிருக்க மாட்டேன், இவ்வளோ பெரிய கடைக்கு முதலாளியாக இருக்க முடியாது, அதனால் எது வேணுமோ அதுக்கு தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா கணக்கு வழக்கெல்லாம் தேடி பார்த்தா வீராக்கு வந்து ஒரு 3 லட்ச ரூபா கணக்கில் இடிக்குதுன்னொன்னே சரி ராகவன் மாமா வாங்கியிருக்காங்கன்னு வந்து தெரிஞ்சுக்கிறாங்க கேஷியர் மூலமாக. உடனே வந்து கேட்கலான்ட்டு போகிறப்ப வீரா வந்து வீரா கிட்ட வந்து பொய் சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. இல்லை இன்னொரு பார்ட்டிக்கு கொடுக்கும் சூரத்காரர் அப்படி இப்படின்னு சொல்கிறப்ப அவங்களுக்குலாம் தான் கொடுத்துட்டோம், உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ வவுச்சர் கையெழுத்து போட்டிங்கன்னா நான் கணக்கை முடிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னா கையெழுத்தை போட்டு முடிக்கிறாங்க. கையெழுத்து போட்டோன்னே நிறைய 5-6 பக்கத்துக்கு நிறைய கண்ணாபின்னான்னு கையெழுத்து போட்டோன்னே இவரோட நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, ஏதோ பதட்டத்தில் இருக்கார், பிரச்சனை இல்லை. அன்றைக்கி வேறு ராத்திரி வந்து நம்ம ரூமுக்கு தள்ளாடிக்கிட்டே வந்தாப்புல, மாறன் வேறு வந்து அன்றைக்கி அழைச்சிட்டு வந்தான் அப்படிங்கும்போது இவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிற விஷயத்த வந்து வீரா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வீரா வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்து போகலான்ட்டு போகிறாங்க. போனோன்னே தான் வந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது, என்ன எடுக்காமையே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் எதுக்காக இப்படி அலட்சியமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க சரின்ட்டு ஃபோனை எடுப்போன்ட்டு எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே வந்து என்ன கொஞ்சம் கூட வந்து பயமே இல்லாமல் தைரியமாக இருக்கியா, கூடிய சீக்கிரம் வந்து நீ வந்து என்கிட்ட மாட்ட தான் போகிற அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க. முதல்ல யார் நீங்கள், எதுக்கு வந்து தேவையில்லாமல் விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்க, ஓ வீரா பேசுகிறியாம்மா, உன் புருஷனை பற்றி தாம்மா சொல்கிறேன், தேவையில்லாமல் வந்து சாட்சியெல்லாம் வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான், சண்டை போடுறான் அவங்க கூட, இன்னொரு தடவை அவர்கிட்ட வந்து பேசுகிறத பார்த்தேன்னு வச்சுக்கேன், உன் புருஷன் வந்து அப்புறம் மறுபடியும் என்கிட்ட மாட்டிக்கிட்டு வந்து உள்ளே தான் தூக்கி வைப்பேன், பார்த்து ஜாக்கிரதையாக அவனை இருக்க சொல்லு, இன்னொரு தடவை சில விஷயத்துலலாம் வந்து தலையிடுற வேலை வச்சுக்காத அப்படிங்கிறப்ப மாதிரி அதிரடியாக சொல்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் வந்து வீரா வந்து அப்படியே பொறுமையாக கேட்டுக்கிட்டு, இங்கே பாருங்கள் உங்களால் முடிஞ்சதை வந்து பார்த்துக்கங்க, ஆனால் எனக்கு தெரியும் என் மாறன் வந்து எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஓ என்கிட்ட சவால் விடுற லெவலுக்கு நீங்களும் வந்து யோசிக்கிற, சரி பார்த்துருவோம் வீரா நீயா நானானுங்கிறாங்க. செம்ம மாதம் மோதுறாங்க ரெண்டு பேரும். அதோட அதிரடியாக எபிசோட முடிச்சிருக்காங்க.